லாஸ்ட் வீடியோவில் இந்த தோசை தவா க்ளீனிங் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதை பார்க்குற எல்லாருக்குமே டவுட்டு வரும், இந்த பொண்ணு என்ன இப்படி க்ளீன் பண்ணி வச்சுருக்கு, இதில் தோசை வருமா வராதான்னு. கண்டிப்பாக தோசை ரொம்ப நல்லாவே வரும். இந்த தோசைக்கல்லை க்ளீன் பண்ணிவிட்டு seasoning பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணி இந்த மாதிரி வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயத்தோட கலர் இந்த மாதிரி கருப்பாக சேஞ்ச் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி இந்த வெங்காயத்தை எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு, ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா தோசைக்கல் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டு இந்த முட்டையும் எடுத்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக வெங்காயத்தில் எண்ணெய் தொட்டு அதை நல்லா தோசைக்கல்லில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஒரு தோசை ரெண்டு தோசை அந்த மாதிரி ஊற்றி வேஸ்ட் பண்ணவே வேணாம். எடுத்தோடனே நீங்கள் வந்து ரொம்ப மெலிசான தோசை தைரியமாக ஊற்றலாம், சூப்பராக வரும். ஸோ இவ்வளோ ஈஸியாக தோசைக்கல்லை வந்து seasoning பண்ண முடியும்னா எதுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு பயப்படணும் சொல்லுங்களேன். அதில் நம்ம டெய்லியுமே யூஸ் பண்ணுறோம், எவ்வளோ ஆயில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணுங்கள். இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேவ் பண்ணி வச்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வரும். நல்லா வரலன்னா என்னை வந்து கேளுங்க.